வணக்கம் நண்பர்களே, முக்கிய செய்திகளை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் செய்தி, அரசியலில் உச்சகட்ட திருப்பம் அப்படிங்கிறது முதல் செய்தி. மகாராஷ்டிரால இப்ப 29 மாநகராட்சிகளுக்கு தேர்தல் நடந்துச்சுல, அதுல ஒரு மாநகராட்சி கல்யாண் டோம்பிவிலி மாநகராட்சி. இந்த மாநகராட்சியில மொத்தம் 122 வார்டுகள் இருக்கு. பாஜக, ஷிண்டே சிவசேனா ரெண்டு பேரும் சேர்ந்து தானே கூட்டணி அமைச்சாங்க. மகாயுத்தி அப்படின்னு அந்த கூட்டணிக்கு பேரு. இந்த கூட்டணி எவ்வளவு வார்டுகளை ஜெயிச்சாங்க அப்படின்னா, சிண்டே சிவசேனா 53, பாஜக 50, 103 வார்டுகளை மகாயுத்தி கூட்டணி ஜெயிக்கிறாங்க. மொத்தமே 122. அதுல இந்த கூட்டணி 103 வார்டுகளை ஜெயிக்கிறாங்க. எவ்வளவு பெரிய கம்ஃபர்டபுள் மெஜாரிட்டி. ஆனா யாரு மேயர் ஆகுறது அப்படிங்கிறதுல பாஜகவுக்கும் ஏக்நாத் ஷிண்டேவுடைய சிவசேனாவுக்கும் ஒரு டிபேட்டு, ஒரு பஞ்சாயத்து. இப்போ ஏக்நாத் ஷிண்டேவுடைய சிவசேனா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ராஜ் தாக்கரேவோட அந்த மாநகராட்சியில கூட்டணி வச்சிருக்காங்க. மொத்தம் 122 வார்டுல சிண்டே சிவசேனா 53 வார்டு ஜெயிச்சிருக்காங்க, bjp 50 வார்டு ஜெயிச்சிருக்காங்க, உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனா 11 வார்டு, ராஜ் தாக்கரேவுடைய MNS 5 ward, Congress 2 ward, அடுத்து சரத்பவாருடைய தேசியவாத காங்கிரஸ் 1 வார்டு. கல்யாண் டோம்பிவிலி மாநகராட்சியில மெஜாரிட்டி மார்க் அப்படிங்கிறது 62. சிண்டே சிவசேனாவுக்கு 53 வார்டு கவுன்சிலர்கள் சப்போர்ட் இருக்கா? இப்போ ராஜ் தாக்கரே என்ன பண்ணியிருக்காரு, எங்களுடைய 5 கவுன்சிலர்களை உங்களுக்கு சப்போர்ட் பண்ண வைக்கிறோம், உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். அப்போ 53 ப்ளஸ் MNS உடைய 5 டோட்டலாக 58. மெஜாரிட்டி மார்க்குக்கு இன்னும் 4 கவுன்சிலர்களுடைய எண்ணிக்கை தான் கம்மியாக இருக்குது. bjp 50 வார்டுகள், bjpக்கு 12 கவுன்சிலர்களுடைய ஆதரவு கம்மியாக இருக்குது. இப்போது ராஜ் தாக்கரே எங்களுடைய 5 கவுன்சிலர்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, உங்களுடைய கவுன்சிலர்கள் யாராவது ஒருத்தங்களை மேயரா நிப்பாட்டுங்க, பாஜகவை வர விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜ் தாக்கரே ஏக்நாத் ஷிண்டேவை சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. இது மகாயுத்தி கூட்டணிக்குள்ள ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. நமக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசி சால்வ் பண்ணி நம்ம ரெண்டு கட்சியில யாராவது ஒருத்தங்க மேயரா நின்னுக்கலாம். ஆனா ராஜ் தாக்கரேவுக்கு ஓகே சொன்னீங்கன்னா அவங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை ஓகே அப்படின்னு தலையாட்டிட்டு அவங்க பக்கத்து போனீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய ஆதரவும் இல்லாம போயிடும், மக்கள் மத்தியில உங்களையும் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு பாஜக ஏக்நாத் ஷிண்டே கிட்ட எச்சரிக்கை கொடுக்குறாங்களாம், வார்ன் பண்றாங்க. ஏக்நாத் ஷிண்டே என்ன முடிவெடுக்க போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாவது என்ன பார்க்க போறோம்னா, 2026 சட்டமன்ற தேர்தலில் மயிலாப்பூர் தொகுதியில தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. மயிலாப்பூர் தொகுதியில தமிழிசை போட்டியிட போறாங்களாம். 2024 பாராளுமன்ற தேர்தலில் தென்சென்னை பாராளுமன்ற தொகுதியில தமிழிசை போட்டியிட்டாங்க. தென்சென்னை பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ஒரு பகுதி தான் மயிலாப்பூர். அந்த மயிலாப்பூர்ல பாஜகவுக்கு தமிழச்சி தங்கப்பாண்டியனை விட தமிழிசை சவுந்தரராஜனுக்கு நிறைய வாக்குகள் கிடைச்சிருக்கு அந்த மயிலாப்பூர் தொகுதியில. அதனால அசம்பிளி தேர்தலில் மயிலாப்பூர்லேயே போட்டியிடலாம் அப்படின்னு தமிழிசை முடிவில் இருக்காங்களாம். கட்சி மேலிடமும் அதற்கான கிரீன் சிக்னல் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. annamalai எந்த தொகுதியில போட்டியிட போறாரு? ஒரு பெரிய சஸ்பென்ஸ் நீடிக்குது. முதல்ல annamalai போட்டியிடுவாரா இல்லையா அப்படிங்கிறதுலயே சஸ்பென்ஸ் இருக்கு.
அதிமுக உடனான கூட்டணியை annamalai விரும்பலை. அவர் திராவிட கட்சிகளையே வெறுக்கிறாரு. ஆனால் திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கிறதுக்காக வேற வழி இல்லாமல் பாஜக அதிமுகவோட கூட்டணி அமைச்சிருக்காங்க. சரி, கூட்டணி அமைச்சுக்கோங்க, ஆனால் பாஜகவுக்கான அங்கீகாரம் கிடைக்கணும். கடந்த 4 வருடங்களாக எங்க கட்சியுடைய தொண்டர்கள் இரவு பகலாக உழைத்து 12 விழுக்காடு ஓட்சேரை வாங்கி காமிச்சிருக்காங்க. அதற்கான அங்கீகாரம் கிடைக்கணும், தொகுதி பங்கீடுலையும் கூட்டணி ஆட்சி இதுல உறுதிப்படுத்தணும் அப்படின்னு annamalai தொடர்ந்து வலியுறுத்துறாரு. அண்ணாமலையுடைய கோரிக்கைகளை பாஜக மேலிடம் 100% அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு தான் ரிப்போர்ட் வருது. அதனால கொஞ்சம் ஒதுங்கி இருந்த annamalai மறுபடியும் கட்சி பணிகளில் வேகம் எடுக்க தொடங்கியிருக்காரு. தமிழக பாஜக 2026 தேர்தல் சம்பந்தப்பட்ட பணிகளில் தீவிரம் காட்ட ஆரம்பிச்சிருக்காரு. அதனால annamalai போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தகவல்கள் கிடைக்குது. போட்டியிட்டா எந்த தொகுதியில போட்டியிடுறது? கோயம்புத்தூர்ல ஏதாவது ஒரு தொகுதியில் annamalai போட்டியிடணும் அப்படிங்கிறது தான் பாஜகவினருடைய ஃபீட்பேக்காக இருக்கு. ஏன்னா திராவிட கட்சிகளுடைய துணை இல்லாமலேயே annamalai 2024 பாராளுமன்ற தேர்தலில் வேற லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணாரு. திமுகவும் அதிமுகவும் கை கோர்த்துட்டு அண்ணாமலையை தோற்கடிச்சிருக்காங்க கோவையில். அதனால கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தொகுதியில் annamalai போட்டியிட்டா ஈஸி வின் அண்ணாமலைக்கு இருக்கும் அப்படின்னு அரசியல் விமர்சகர்களும் சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, Stalin versus Saidai Duraisamy case supreme கோர்ட்ல இறுதி விசாரணை நேற்று தொடங்கியிருக்கு. 2011 சட்டமன்ற தேர்தலில் ஸ்டாலின் அவர்கள் அவர் போட்டியிட்ட தொகுதியில் 2739 வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காரு 2011 தேர்தலில். சைதை துரைசாமி இந்த தேர்தலில் ஓட்டுக்கு பணம் கொடுத்து அதிகார துஷ்பிரயோகம் செய்து தான் ஸ்டாலின் ஜெயிச்சாரு. தேர்தலில் முறைகேடு செஞ்சு தான் ஸ்டாலின் ஜெயிச்சாரு. அதனால அவருடைய வெற்றி செல்லாதுன்னு அறிவிக்கணும் அப்படின்னு கோர்ட்டில் கேஸ் போட்டாரு. ஹைகோர்ட்டு சைதை துரைசாமியுடைய கேஸை டிஸ்மிஸ் பண்ணாங்க 2017. ஸ்டாலினுடைய வெற்றி செல்லும் அப்படின்னு ஹைகோர்ட்டு அறிவிச்சாங்க. ஹைகோர்ட்டுடைய தீர்ப்பை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு பண்ணாரு. ஒரு பெரிய முறைகேடு நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான எல்லா எவிடன்ஸும் எங்ககிட்ட இருக்கு அப்படின்னு அந்த எவிடன்ஸோட சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு மனு தாக்கல் பண்ணியிருந்தாரு. அந்த கேஸை தான் நீதி அரசர்கள் தொடர்ந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. இறுதிக்கட்ட விசாரணை நேற்று தொடங்கியிருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தல் தொடங்குறதுக்குள்ள இந்த கேஸ் விசாரணையை சுப்ரீம் கோர்ட்டு முடிச்சு தீர்ப்பு வழங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை தீர்ப்பு ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக வந்துருச்சுன்னா, ஆமா முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் ஒருவேளை தீர்ப்பு கொடுத்துட்டா அது திமுகவுக்கு ஒரு பெரிய டேமேஜை ஏற்படுத்தும். திமுகவுடைய பேரே கெட்டு போயிடும் தேர்தல் சமயத்தில். ஸோ அதனால இப்போ சுப்ரீம் கோர்ட்டு என்ன தீர்ப்பு கொடுக்க போறாங்க? ஹைகோர்ட்டுடைய தீர்ப்பை உறுதிப்படுத்த போறாங்களா, இல்லை தேர்தல் வெற்றி செல்லாது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு அறிவிக்க போறாங்களா அப்படிங்கிற சஸ்பென்ஸ் நீடிக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த செய்திகள் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.